ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அடியன் வந்து ஒரு பாடல் எழுதியிருக்கேன் சிவன் பேர்ல. ருத்ராட்சம் அணிந்திடுவாய் ருணமெல்லாம் தீர்த்திடுவாய் அப்படின்னு ஒரு தொகையரா வரும், சிவனை தவிர அப்படின்னு ஒரு பாடல். அது எல்லாருமே விரும்பி கேட்பாங்க. அது மாதிரி இந்த ருத்ராட்சம், இந்த ருத்ராட்சத்தினுடைய மகிமை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை அணிகிறதுனால என்ன ம ம- மகிமை, அது இந்த இந்த ருத்ராட்சம் அணியிறது யார் அணியிறாங்களோ அவங்க கடைசி வரைக்கும் பாருங்க. ருத்ராட்சம் அணியலாமா அணியக்கூடாதா அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த ஒரு பதிவு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ருத்ராட்சம் அணியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்கும். எந்த விதமான மந்திரங்களை எந்த விதமான மந்திரங்களை உச்சரிக்காதவனும் கூட, எந்த விதமான யாகங்களை செய்யாதவனும் கூட இந்த ருத்ராட்சத்தினுடைய மணிகளை வெறுமனே வெறுமனே தொடுறது மூலமா தன்னுடைய பாவங்கள் எல்லாத்திலிருந்தும் விடுபடுகிறான் அப்படிங்கிறது தான் இந்த ஐதீகம். இந்த ருத்ராட்சத்தை இந்த மாதிரி வேர் பண்ணிக்கிறது, அணிஞ்சிக்கிறது, வழிபாடு செய்கிறது, ஏன்னா அவங்க எல்லாமே சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டு அடுத்தடுத்த கோடி பிறப்புகளிலிருந்து விடுபடுகிறார்கள் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறோம். அதுவே இந்த வேதங்களையும் இதிகாசங்களையும் இருக்குது. இந்த ருத்ராட்சம் அணிந்த ஒருவனுக்கு உணவு, உடை, இந்த ருத்ராட்சம் யார் அணிஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு உணவு தர்றவங்க, உடை தர்றவங்க, அவருடைய பாத நீரை, அந்த பாத நீரை தீர்த்தமாக ஏற்று பருகுகிற அந்த அந்த மனிதருக்கு எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் விடுபட்டு சிவலோகத்தையே அடையக்கூடிய ஒரு நல்ல பாக்கியத்தை, சிவ பாக்கியத்தை அடையிறாங்க அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும். நம்பிக்கையோடும் நம்பிக்கை இல்லாமலும், நம்பிக்கை இருந்தாலும் பரவாயில்ல, நம்பிக்கை இல்லாம இருந்தாலும் பரவாயில்ல, ருத்ராட்சத்தை அணிஞ்சாலே அவன் அந்த மனிதன் ருத்ர அம்சத்தையே பெறுகிறான் என்பதுதான் பொருள். இந்த ருத்ராட்சத்தினுடைய மகிமையை என்னால கூட விளக்க முடியாது அப்படின்னு சிவபெருமானே பார்வதி தேவிக்கு சொல்லிக்கிறார். அப்படின்னா பார்த்துக்கங்களேன், பார்வதி தேவிக்கு சிவபெருமானே சொல்லிக்கிறார் இந்த மகிமையை சொல்றதுக்கு. அப்ப நான் எந்த போல எவ்வளவு ஸ்தோத்திரங்களை படிச்சாலும், எவ்வளவா எவ்வளவுதான் விரதங்களை மேற்கொண்டாலும் கிடைக்கக்கூடிய அந்த பலன் இருக்குது இல்லையா, அந்த பலன் இந்த ருத்ராட்சத்தை அணியறதுனால ஒரு மனிதன் பெறுகிறான் அப்படின்னு சிவபெருமான் சொல்றாரு. இந்த ருத்ராட்சத்தை யார் வந்து அணிஞ்சு கொண்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு உணவு கொடுத்தா கொடுப்பவருடைய அந்த உணவு கொடுப்பவருடைய இருபத்தி ஓரு தலைமுறை பாவங்களிலிருந்து, பாப கர்மங்களிலிருந்து விடுபட்டு ருத்ர லோகத்தையே அடைவார்கள் அப்படின்னு சொல்றாங்க.
சண்டாளனாகவே பிறந்திருந்தாலும் கூட, எல்லா தவறுகளையும் செய்பவனாக பிறந்திருந்தாலும் கூட, இந்த ருத்ராட்சத்தோடு தொடர்பு கொண்டால், இதை அணிஞ்சுக்கிட்டா, இதை பார்த்தா, இதை வழிபாடு பண்ணா, அந்த மனிதன் பாபங்களிலிருந்து விலகி அவன் அவன் பாதிப்பில்லாமல் அவன் பார்த்து கொள்ளப்படுவான் அப்படின்னு சொல்றாரு சிவபெருமான். மது குடித்தவனும் மாமிசம் உண்டவனும் ருத்ராட்சத்தை தலையில வைத்து கொண்டால் பாபங்கள் அவனுக்கு விலகும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த குடும்பம் கெடும், அதை பார்த்து குடிக்க சொல்லல. அதுக்கு குடித்தால் அந்த மாதிரி குடிக்க கெடுத்துரும், ஆனால் அந்த பாவம் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ருத்ராட்ச மாலையை வெறுமனே கையில பிடிச்சிக்கிட்டு இருந்தா கூட வேத சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சு வேத விற்பன்னகர்களாக இருந்தாலும் கூட, அந்த கற்றவராக இருந்தாலும் கூட அந்த மனிதன் சிறப்பை பெறுவான் என்று சிவபெருமானே சொல்றார், நான் சொல்லல. அடுத்து பாருங்க, மரண காலத்துல மரண நேரத்திலே ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டிருந்திருந்தால் இறந்த பின் அவன் ருத்ரலோகத்தை அடைகிறான் என்பது சொல்றாங்க. பிறப்பால் பிறப்பாலே பிராமணனாகவோ அல்லது சண்டாளனாகவோ அல்லது மிலேச்சனாகவோ யாராக இருந்தாலும் ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டிருந்தால் ருத்ரனுக்கே இணையாக அவன் போற்றப்படுவான் என்று சொல்லுகிறார்கள். தலையிலே ருத்ராட்சம் தரித்தவன் கோடி புண்ணியங்களை பெறுகிறான். நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஆதீனெல்லாம் தலையில கட்டிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து காதுகளில் வந்து குண்டலமா அணிஞ்சிருக்கான் பார்த்தீங்களா, இந்த காதுகளிலே பத்து கோடி புண்ணியம் பெறுறாங்க. காதுகளிலே இந்த ருத்ராட்சத்தை அணியக்கூடிய அந்த நபர் பத்து கோடி புண்ணியங்களை பெறக்கூடும் என்று சொல்லுகிறார்கள். கழுத்துல, இப்ப நம்மள மாதிரி கழுத்துல அணிந்து கொள்ளுகிறவர்கள் நூறு கோடி புண்ணியங்களை பெறுகிறார்கள். அடுத்து பூணூல்ல பூணூல்ல முப்புரி நூல்ல அணிபவர்கள் ஆயிரம் கோடி புண்ணியங்களை பெறுகிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. கைகளிலே கைகளிலே அணிபவர்கள் லட்சம் கோடி புண்ணியங்களை பெறுகிறார்கள் என்று சொல்லக்கூடியது. அடுத்து அதை விட இடுப்புல இடுப்புல கூட கட்டிக்கலாம். இடுப்புல அணிபவனுடைய அந்த மனிதனுடைய மோட்சம் கிடைக்கிறது, மோட்சமே கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இந்த ருத்ராட்சத்தை அணிந்துகிட்டு வேதங்கள் சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த பிராமணர்கள் வேதங்கள் வேதியர்கள் இதை அணிந்து கொண்டு வேதம் சொல்லக்கூடிய அந்த மனிதர்களுக்கு, அந்த வேதியர்களுக்கு, அதை பின்பற்றுபவர்களுக்கு, இதை அணிந்து கொண்டு பின்பற்றுபவர்களுக்கு அவர்கள் பெறுகின்ற பலனை விட பலனை அளவிடவே முடியாது, அது சொல்லவே முடியாது, வாயில சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அளவில்லாத ஒரு ஒரு அமிர்தம் கிடைக்கும். கழுத்துல ருத்ராட்ச மாலை இங்கே வச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி அணிஞ்சவங்க உலகத்தில் இருக்கிற துன்பங்களிலிருந்து அவர்கள் விடுபடுகிறார்கள் என்று வேதத்திலே சொல்லியிருக்குது. ருத்ராட்சத்தை அணியா விட்டாலும் பரவாயில்ல, ருத்ராட்சத்தை அணியெல்லாம் கூட பரவாயில்ல, இதை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறவங்க இதை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறவங்க அணிய முடியல, நான் வந்து வெளிநாட்டில் இருக்கேன், என்னை பார்த்தா யாராவது கிண்டல் பண்ணுவாங்க, இல்லை வந்து அலௌடு இல்லை அப்படின்னு சொன்னால், இந்த ருத்ராட்சத்தை வீட்டில் வச்சு பூஜை பண்ணுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க சிவலோகத்தையே அடைகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.